அன்பு கண்மணி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர் செக்அப் பண்ணி பார்த்துட்டு பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை, தீப்பிடிச்ச அதிர்ச்சினால தான் அவங்க மயங்கி விழுந்திருக்காங்க, கண் முழிச்சோன்னே நீங்கள் வீட்டுக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் அப்போ தான் அன்புக்கு உயிரே வருது. வேகமாக கண்மணி கிட்ட போயிட்டு, கண்மணி உனக்கு எதுவும் ஆகாது, உனக்கு எதுவும் ஆகவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்குறாங்க. ஐயோ அன்பு, கண்மணி நம்ம வீட்டுக்கு போகலாம் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை கூப்பிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததும் அன்புக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. அது எப்படி கண்மணி அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது மட்டும் தீப்பிடிச்சு எரியணும், இதுக்கு காரணம் அந்த வெண்ணிலா கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த வெண்ணிலா ஏன் கண்மணிக்கு இப்படி ஆபத்து உண்டாகுற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒவ்வொரு தடவையும் அவங்க கண்மணிக்கு ஆபத்து வர்றதுக்கெல்லாம் காரணம் அவளாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கு சந்தேகம் வருது. இப்போ கூட அவள் தான் காரணமாக இருப்பான்னு நினைக்கிறேன். இப்போ அவகிட்ட போயிட்டு அவள் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வெண்ணிலா கிட்ட போகிறாங்க. அன்பு வெண்ணிலா கிட்ட போயிட்டு, இங்கே பார் வெண்ணிலா, கண்மணிக்கு இப்படி ஆகிறதுக்கு காரணம் நீ தானே, இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செம கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஒன்று வெண்ணிலா இருந்துட்டு, நான் என்ன பண்ணேன் அன்பு, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது கண்மணி மட்டும் அந்த குடிசை வீட்டுக்குள்ள போகும்போது எதுக்கு தீ பிடிக்கணும், அதுக்கெல்லாம் காரணம் நீயா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கண்மணி ஏதாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணது நீ தான், எனக்கு தெரியாமலாம் இல்லை, உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டை யாராவது இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, கொஞ்ச நாள் உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செம கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஒன்று வெண்ணிலா இருந்துட்டு, எனக்கு கண்மணியை சின்ன வயசுலேருந்து தெரியும், உங்களுக்கு இப்போ தான் கண்மணியை தெரியும், என்னமோ நான் தான் கண்மணியை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்பு இருந்துட்டு, பேசிக்கிட்டு இருக்கல அதான உண்மை, ஒவ்வொரு தடவையும் கண்மணிக்கு ஏதாவது ஆபத்து உண்டாகுற மாதிரி பண்றதெல்லாம் நீ தானே, அன்னைக்கு வேற லொக்கேஷனை கண்மணிக்கு ஷேர் பண்ணிட்டு அவளை வந்து நடு காட்டுக்குள்ள ஆபத்துல சிக்கிற மாதிரி பண்ணது நீ தானே, அது மட்டுமா அந்த பாம்பு வந்தது கூட நீயா தான் காரணமா இருப்ப, இப்படி அடுக்கடுக்கா எல்லாமே நீ தான் பண்ணிருக்க, கண்மணி ஏன் உனக்கு இவ்வளவு வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. இங்க பாருங்க, நான் ஒன்றும் கண்மணி மேலே ஒன்றும் வெறுப்பானா இல்லை, உங்க நீங்க தான் காரணம் எல்லாத்துக்குமே, நீங்க என்ன லவ் பண்றேன்னு சொல்லுங்க, நான் கண்மணிக்கு எதுவும் பண்ண மாட்டேன், ஆனா இந்த குடிசை வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சதுக்கு நான் காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லாத, அரைஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வெண்ணிலாவை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெண்ணிலா வந்துட்டு, இந்த பாருங்க, நீங்க கண்மணி மேல உண்மையான அக்கறை இருக்கிற மாதிரியே என்கிட்ட வந்து நடிக்காதீங்க, இதுக்காக எப்படிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் வெண்ணிலா அன்பு பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ச்சே, உங்ககிட்ட பேசுறது பிரயோஜனமே இல்லை, இனிமேல் கண்மணிக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சு அப்புறம் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.